என்னென்ன போட்டு காட்டுக்கு ஊற்றிட்டு இருக்கீங்க பாக்கு வளர்க்குறதுக்கு?
நான் பாக்குக்காய் பெருக்கிறதுக்கு புண்ணாக்கு, கடலை மாவு, வந்து மீன் மீன் சில்லி,
வேறு வேறு என்ன போட்டுட்ருக்கீங்க காட்டுக்கு?
அப்புறம் உரம்.
உரமா?
ஆ,
எவ்வளோ போடுறீங்க ஒரு பாக்கு மரத்துக்கு? எவ்வளோ போடுறீங்க?
ஒரு பாக்கு மரத்துக்கு ஒவ்வொரு கிலோ, அரை அரை கிலோ.
ஒரு கிலோ போடுறீங்களா?
ஆ, ஒரு கிலோ பாக்கு மரத்துக்கு ஒரு கிலோ.
ஆ, இந்த காடெல்லாம் உங்களோடதா?
நம்மளோடது நம்மளுது வந்து பதிமூணு ஏக்கர் இருக்குது.
எது வரைக்கும் உங்களோடது இந்த காடு? பதிமூணு ஏக்கரா? நீங்கள் ஒண்டியுமே பார்த்துட்ருக்கீங்க பதிமூணு ஏக்கரா?
நான் ஒண்டியாக பார்த்துருக்குறேன்,
ஆ, வேறு யாரும் இல்லை?
வேறு ஆறாம் இல்லை.
காட்டுக்கு ஆள் வச்சுக்கலாம்ல யாராவது?
ஆள் ஒரு ஆள் போய் பார்க்குறேன், இப்போ ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க மாட்டேங்குதா? நீங்கள் என்ன ஊர்?
நான் வந்து என்ன ஊருன்னா இது வளையப்பட்டி.
வளையப்பட்டியா?
ம்,
உங்கள் வீட்டுக்கார அம்மாலாம்
வீட்டுக்கு நம்ம அங்கே இருக்குது, நாளைக்கு வருவாங்க.
நாளைக்கு வருவாங்களா? எத்தனை நாளாக அந்த காடு இப்போ வாங்கி எவ்வளோ வருஷம் இருக்கும் இந்த காட்டை?
ம், வாங்கி பண்ண மூ மூணு வருஷம் ஆச்சு.
ஆ, இப்போ எவ்வளோ தான் இது வருமானம் வருது வருஷம்?
ம், வருமானம் வந்து இருபது லட்சம் வருது வருஷத்துக்கு.
வருஷத்துக்கா? சரிங்க சரிங்க. காட்டை சரி நல்லா பாருங்கள்.
அதான் இப்போ நெஞ்சடிச்சுக்கிற பயிர் ஒன்று இருக்குது.
ஓ, எந்த காடுங்க?
இந்த அந்த எட்டு போகிறோம், இந்த எட்டு வந்து ஒரே நின்று அங்கே வந்து
ஓ, அதெல்லாம் உங்கள் காடு தான் இது வரைக்கும்.
அங்கே போகிற நம்ம கடை ஆனால் போட முடியும்.
சரி சரி.
ம்,
வளையப்பட்டி நீங்கள்? ஆ, சரி சரி.
ஆ, வளையப்பட்டி வளையப்பட்டி குமர குமரவேலு.
உங்கள் பேர்? குமரவேலா? சரிங்க தாத்தா. சரி, நல்லா பாருங்கள். ஆ ஆ லைக் பண்ண சொல்லுங்கள் எல்லாத்தையும்.
நல்லா ம் நல்ல சந்தோஷம்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
உலகம் சத்தியமங்கலம். ம்.
ம்.